ஒரு விவசாயி தினமும் காலையில் பேக்கரி ஓனர்கிட்ட ஒரு கேஜி பட்டர் கொடுக்கறது வழக்கமாக இருந்தது. இதே போல் பேக்கரி ஓனர் தினமும் வாங்கிட்டே இருந்தார். ஒரு நாள் அவருக்கு சந்தேகம் வந்தது. என்னன்னா, இது ஒரு கேஜி பட்டர் மாதிரி இல்லையே, ஸோ நம்ம வெயிட் போட்டு பார்க்கணும் அப்படின்னு அவர் மனசுக்குள்ளே நினச்சாரு. அதே போல் வெயிட் போட்டு பார்த்தாரு. அதில் ஒரு two hundred three hundred grams weight குறைஞ்சிருந்தது. உடனே அவர் கோவப்பட்டு அந்த விவசாயி மேலே கோர்ட்டில் கேஸ் போட்டார். ஜட்ஜ் அவர்கிட்ட கேட்டார், நீ எதுக்காக பேக்கரி ஓனருக்கு குறைவான பட்டர் கொடுக்குற, நீ எதை வச்சு வெயிட் போடுற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த விவசாயி, என்கிட்ட பட்டரை மெஷர் பண்ணுறதுக்கு தராசு இல்லை தான், ஆனால் நான் ரொம்பவும் பழமையான முறையை தான் பயன்படுத்தினேன். நான் தினமும் காலையில் பேக்கர் ஓனர்கிட்ட பட்டர் கொடுக்கும்போது அவர் எனக்கு ஒரு கேஜி ப்ரெட்டு தருவார். அதை வச்சு தான் டெய்லியும் மெஷர் பண்ணி அவருக்கு நான் பட்டர் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ் கிட்ட சொன்ன உடனே அந்த பேக்கர் ஓனர் ரொம்பவே ஷாக் ஆகிட்டாரு. இதை புரிஞ்சுக்கிட்ட ஜட்ஜு பேக்கர் ஓனரை பார்த்து சொன்னார், இவ்வளோ நாளாக ஏமாந்துட்டு இருந்தது நீ கிடையாது, அந்த விவசாயி தான். நீ எதை விதைக்கிறியோ அதைத்தான் அறுப்ப. ஸோ நீ இதுக்கான பணத்தை அவருக்கு கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த பேக்கரி ஓனர் மேலே ஜட்ஜி ஃபைன் போட்டார். ஸோ கைஸ், நம்மளும் இதுல இருந்து தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நம்ம எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுப்போம். ஸோ யாரையுமே சீட் பண்ணாதீங்க.